Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிறேன்? நீங்கள் தான் தமிழ் தலைவாஸ் மேட்ச் இல்லையேன்னு நினைப்பீங்க. இல்லை, இன்றைக்கி ரெண்டு மேட்ச் இருக்குது. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், தெலுங்கு டைட்டன்ஸ். அப்புறம் ரெண்டாவது மேட்ச் புனேரி பல்தான், குஜராத் ஜெயண்ட். அது ரிவ்யூலாம் நாளைக்கு எடுத்துகிட்டு வருவோம். இப்போ எப்போதும் தமிழ் தலைவாஸ் மேட்ச்சுக்கு முன்னாடி மூணு விஷயம் பேசுவோம் இல்லையா? ஒன்று வந்து ஸ்டாட்ஸ், இது வரைக்கும் என்ன நடந்தது, என்ன நடக்குது, என்ன நடக்கலாம். அப்புறமா ப்ரிவ்யூ, அப்புறம் ஸ்டார்டிங் செவன்லாம் பொறுமையாக வரும். ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம மேட்ச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிடுவோம். தனசீலன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. பிரேம்குமாரும் 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much friends, fans, viewers, subscribe. நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் இருக்குது. அமுக்குன்னா 40 ருபீஸ் தான். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாகும். நாங்களே அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பக்கத்தில் thanks blue கலரில் போடுவாங்க. ரைட், விஷயத்துக்கு போவோம். தமிழ் தலைவாஸ் 11th பொசிஷனில் இருக்கோம் 19 பாயிண்டில். அண்ட் வேற ஹரியானா ஸ்டீலர்ஸ் 6th பொசிஷனில் இருக்காங்க 34 பாயிண்டில். Coming from a big win, UP யோதாக்கு எதிராக பர்தீப் நர்வால் டீம் கிட்ட ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் 7 மேட்ச் தோத்துட்டு எட்டாவது மேட்ச்சில் அண்ட் ப்ரோக் the losing ஸ்ட்ரீக்னு சொல்லலாம், ப்ரோக் தி ஜிங்ஸ். அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்ததில் தோல்வி, அதை கட் பண்ணது ரொம்ப, அதுவும் இந்த மாதிரி பெரிய டீம் கிட்ட பிக் பூஸ்ட் தான் அது. 46-27இல். அண்ட் சூப்பர் டிஃபென்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அதுக்கு மெயினாக. ஏன்னா பர்தீப் நர்வாலும் சுரேந்தர் கில்லாம் சும்மா குவைட்டாக வைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. குவைட்டாக வச்சாங்க. ஸ்பெஷலி அது காரணம் மோஹித், சாகர், இமான்ஷு அண்ட் சாஹில் குல்லையா, நாலு பேருமே சேர்ந்து 16 பாயிண்ட் எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். அண்ட் ஃபென்டாஸ்டிக் வின். அதை பற்றின ரிவ்யூலாம் போட்டிருக்கேன். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் பார்த்தீங்க. அண்ட் டேபிள் பாயிண்ட்ஸை விட்டுருவோம். ஜெயிக்க ஜெயிக்க அது பாட்டுக்கு மேலே போயிட்டே இருக்கும். அந்த அப்புறம் பார்ப்போம் ஒரு 5-6 மேட்சுக்கு அப்புறம். இப்போ ஜெய்ப்பூர் போயிருக்காங்க சண்டே, அதை பற்றின ஸ்டாட்ஸு. ரைட், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ தான் போய் படம் பார்த்துட்டு வந்தேன். சிவகார்த்திகேயன் படம் அயலான். எங்களோட இன்னொரு சேனலில் அதோட ரிவ்யூ போட்டிருக்கேன். அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் ஆதரவு தெரிவிங்க. பாலா ஸ்பீக்ஸ் சேனல் பேர். அதில் அயலான் ரிவ்யூ இருக்குது. அண்ட் உங்கள் கருத்துக்களை போய் அதில் சொல்லுங்கள். அதுலேயும் நிறைய கபடி விஷயங்கள் இருக்குது, கிரிக்கெட்லாம் இருக்குது. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறேன், இதே டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம தோத்துட்டோம் எங்கிட்ட 42-26, உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு மேட்ச், இது ரெண்டாவது மேட்ச் நடக்க போகுது. பட் இந்த மேட்சுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த வரும்போது நல்லா கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க பசங்க. ஏன்னா ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம் ஒன்று. அண்ட் ப்ரிவியூலேயும் ஸ்டார்டிங் ஸ்டாஃப்லேயும் நிறைய பேசுகிறேன். உங்களோட இண்டிவிஜுவல் ரெக்கார்ட்ஸ், இண்டிவிஜுவல் எப்படி இருக்கும் ப்ரிவியூவில் ஸ்டாட்ஸை மட்டும் பார்ப்போம் இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு. 10 வாட்டி விளையாடிருக்காங்க ரெண்டு பேரும். ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் டாமினன்ஸ், 5 வாட்டி ஜெயிச்சாங்க. தலைவாஸ் 2 வாட்டி தான், 3 டை ஆயிருக்கு. ஹரியானா ஹையஸ்ட் 61 அகைன் தமிழ் தலைவாஸ், லோவஸ்ட் 25. Tamil Thalaivas highest 45, lowest 22 இது வரைக்கும் நடந்தது. போன சீசன் பார்த்தீங்கன்னா 2 மேட்சுமே தோத்துட்டோம். 2 மேட்ச் தோத்ததுக்கு ஒரு 2 காரணம் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு காரணம், ஃபஸ்ட்டு மேட்ச் தோத்தோம் இல்லையா, 27-22. அது வந்து டோர்னமெண்ட்டோட ரெண்டாவது மேட்ச். ஃபர்ஸ்ட் மேட்ச் குஜராத் ஜெயின்ட்டை பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும். இன்ஜுரி ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் செம்ம அதை டைப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் திக்கு தெரியாத காடு மாதிரி ஆயிடுச்சு, என்ன தெரியல, don't know what to do. அதுக்கப்புறம் தான் அந்த கோச் போனார், பழைய கோச்சு. பட் இது ரெண்டாவது மேட்ச், அதனால சுத்தமாக வாய்ப்பே இல்லை.
ஜெயிப்பாங்கன்னு நமக்கே தெரியும் கஷ்டம். ஏன்னா மோரல் டவுனு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கேப்டன் நரேந்திர பற்றி நமக்கு தெரியாது, கேப்டன் வேறு இன்ஜூரி ஆகிட்டாரு, எப்போ ரெக்கவர் ஆவார் தெரியல. இந்த மாதிரி பல விஷயங்கள், யார் லீட் பண்ண போகிறா, யார் ரைடு எடுக்க போகிறா, குழப்பத்தில் இருக்கும்போது அவங்க 27-22 ஜெயிச்சிட்டாங்க. சரி, அப்போ ரெண்டாவது மேட்ச் ஏன் தோத்தாங்கன்னு கேட்பீங்க. அது வந்து last match of the league Tamil தலைவாஸுக்கு. அதுக்கு முன்னாடி குவாலிஃபை ஆகிட்டோம், தெரிஞ்சிடுச்சு எல்லாருக்கும் யூபி யோதா கூட தான் குவார்டர் ஃபைனல்னு. லாஸ்ட் மேட்ச்னால பெஞ்சில் இருந்தவங்க எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்தாரு Harshan Kumar. For two reason. ஒன்று, சான்ஸ் கொடுத்துக்கும். ரெண்டாவது, மெயின் பிளேயருக்கு இன்ஜூரி ஆகக்கூடாது. இன்ஜூரி ஆச்சுன்னா குவார்டர் ஃபைனல் யார் விளையாடுறது? அதனால் அந்த மெயின் செவனில் வந்து நரேந்தர், அஜிங்க்யா பார், சாஹில் குலியா, ஹிமான்ஷு யாருமே இல்லை மெயின் செவனில். சப்ஸ்டிடியூட்டாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்தாங்க. லேட்டராக அஜிங்க்யா பார் வந்தார் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அதனால் செகண்ட் ஸ்ட்ரிங் டீம் தான் விளையாடிச்சு. அது ஒரு முக்கியமான ரீசன் 61-38 தோத்தது. ஆமாம், இன்ஜுரியெல்லாம் எதுவும் ஆகக்கூடாதுன்றனால தான். தமிழ் தலைவாஸ் எப்போ தான் ஜெயிச்சது இவங்ககிட்ட நீங்கள் கேட்பீங்க. 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், 10th ஜனவரி 2022 ஜெயிச்சு தமிழ் தலைவாஸ் பெட் 45-26. அந்த 45 தான் இது வரைக்கும் ஹையஸ்ட் நமக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு எதிர. பட் இப்போ ball it's different ball game, expectation ஜாஸ்தி இருக்குது. ப்ரூவ்டு நம்ம செமிஃபைனல் வரைக்கும் போன சீசன் வந்தோம். இப்போ திருப்பி இப்போ ஃபார்மில் வந்திருக்காங்க பசங்களாம். மோட்டிவேஷன். தோத்த மேட்ச் கூட நீங்கள் பெங்களூர் புல்ஸ், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்லாம் எடுத்து பாருங்களேன், லாஸ்ட் மூமெண்ட்டில் விட்டது தான் குஜராத் ஜெயண்ட்லாம். ஸோ புனேரி பல்தான் இன்னும் சுத்தம். அது டைன்னு சொல்லிட்டு அப்புறம் ரிவ்யூ எடுத்து என்னெல்லாமோ நடந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க. ரிவ்யூவில் நிறைய அதை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ இப்போதைக்கு தான் ஸ்டாட்ஸ் சொல்லிட்டேன். ஏதாவது ஸ்டாட்ஸ் நான் மிஸ் பண்ணியிருந்தால் நீங்களும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போதைக்கு தான் ஐலாண்ட் ரிவ்யூ திரும்பி ரிமைண்ட் பண்ணுறேன், பார்த்துருங்க. அந்த சேனலில் கருத்துக்களை சொல்லுங்கள். இதை பற்றி நான் நினைக்கிறேன், உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs but it matters. ஆனால் இது ஒப்பீனியன், இது ஃபேக்ட். இப்போ நான் சொன்ன ஸ்டாட்ஸ்லாம் பொறுமை பார்த்ததற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.